இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமங்களின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்றும் வேதம் சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவருக்கு அநேக நாமங்கள் உண்டு. யெகோவா ஈரே, யெகோவா சாலோம், யெகோவா நிசி, யெகோவா சம்மா, யெகோவா ரூவா, அதிசயமானவர், சர்வ வல்லவர், நித்திய பிதா. இந்த வசனத்துல ஒரு வார்த்தை இருக்கே, என்ன வார்த்தை இருக்கு? உண்மையுள்ள தேவன். நம்முடைய ஆண்டவர் உண்மையுள்ள தேவனா இருக்கிறார். உண்மையுள்ள தேவனா இருக்கிற இயேசுவானவர் நமக்கு என்ன காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார், எந்தெந்த காரியங்களிலே அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். உலக மனிதர்கள் அநேகர் சொல்லுவாங்க, நான் உனக்கு என்ன செய்வேன், கடைசி வரைக்கும் உண்மையா இருப்பேன், நான் உன் கூட இருப்பேன், உனக்கு பிரச்சனை வரும்போது என்ன செய்வேன், ஒரு மிஸ்கால் மட்டும் கொடு, நான் என்ன செய்வேன், உன் பக்கத்துல வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரச்சனைன்னு ஃபோன் போட்டோம்னா அவர்களை தேடியும் காண முடியாது. அதுதான் உலக மனிதர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உண்மையுள்ள தேவன். எந்தெந்த காரியங்களிலே ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். முதலாவதாக ஒருவர் வாசியுங்கள், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், உங்களை அழைத்த தேவன், அதாவது நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தனித்தனியாய் பேர் பெயராய் அழைத்திருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். ஏசாயா நாற்பத்தி ஐந்து மூன்றுல, உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே. ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். தாயின் கருவில் உருவாகும் முன்னமே ஆண்டவர் நம்மை தெரிந்து வைத்திருக்கிறார். நம்மை குறித்த நோக்கம் என்ன என்பதை, நம்மை குறித்த திட்டம் என்ன என்பதை ஆண்டவர் தெரிந்து வைத்திருக்கிறார். ஆண்டவர் என்னை இந்த கிராமத்துல வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஆண்டவர் என்னை இந்த குடும்பத்துல வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற மகனாக, நோக்கத்தை நிறைவேற்றுகிற மகளாக நான் வாழுகிறேனாம். நம்மை அழைத்த ஆண்டவர், நம்மை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர், தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை தெரிந்து கொண்ட ஆண்டவர் நம்மை குறித்த ஒவ்வொருவரை குறித்த ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை நான் அறிந்து செயல்படுகிறேனா என்பதை நாம் நிதானித்து ஆராய கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ கடமைக்காக ஆண்டவர் இந்த பூமியில நம்மளை வாழ வைக்கல. நம்மை குறித்த ஏதோ ஒரு திட்டம் இருக்கிறது. நான் ஆண்டவருடைய திட்டத்தை செயல்படுத்துகிறவனா இருக்கிறேனா, இல்லை என்றால் என்னுடைய மனம் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதை நாம் நிதானித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நம்மை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ள ஆண்டவர். நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். அவர் கடைசி மட்டும் நம்மை வழி நடத்துவார். நம்ம என்ன செய்யணும்? அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுகிறவர்களாக, அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் வாழ வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு தேவை வந்தாலும் நம்ம பார்க்க வேண்டிய முதல் நபர் யாராக இருக்கணும்? ஆண்டவராய்த்தான் இருக்கணும். அநேக நேரங்களில் உலக மனிதர்களை தேடுகிறோம், பணத்தை தேடுகிறோம், பதவியை தேடுகிறோம், மருத்துவர்களை தேடுகிறோம். கடைசி என்ன செய்கிறோம்? ஆண்டவரை தேடி வருகிறோம். ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை முன்குறித்திருக்கிறார், நம்மை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதிப்பதிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவரை நாம் தேடும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதா இருந்தாலும் ஆண்டவர் நம்மை அதிலிருந்து விடுவிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். முதலாவது காரியம், நம்மை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ள ஆண்டவர். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறார், உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதான தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் ஆண்டவர் ஏற்படுத்துகிறார். நம்முடைய ஆண்டவர் நம்மை சோதிப்பாரா மாட்டாரா? சோதிப்பார். எல்லாரும் நம்புறீங்களா? ஆண்டவர் நம்மை சோதிப்பார். இன்னொரு கேள்வி கேட்கிறேன், வேதாகமத்திலே ஆண்டவர் யாரை சோதித்தார்? யோபுவை சோதித்தது சாத்தானா ஆண்டவரா? அப்ப ஆண்டவர் நம்மை சோதிப்பாரா, சாத்தான் நம்மை சோதிப்பானா? நம்மை சோதிப்பது யார் என்று சொன்னால் பிசாசானவன். பிசாசானவனுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது. மத்தேயு நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசியுங்கள். அப்பொழுது சோதனைக்காரன், அதாவது பிசாசானவன் இயேசுவினிடத்திலே வந்து என்று வாசிக்கிறோம். அப்ப சோதனையை கொடுப்பது யார்? பிசாசானவன். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் அனுமதியோடு அவன் என்ன செய்கிறான்? சோதனையை கொடுக்கிறான். அனுமதி இல்லாம அவனால சோதனையை கொடுக்க முடியாது. சோதனையை கொடுப்பது யார்? பிசாசு. யாருடைய அனுமதியோடு கொடுக்கிறான்? இயேசு கிறிஸ்துவின் அனுமதியோடு பிசாசானவன் சோதனையை கொடுக்கிறான். இந்த சோதனையை நான் ரெண்டு விதமாக பிரிக்கலாம் என்று விரும்புகிறேன். முதல் சோதனை பிசாசானவன் கொடுக்கிற சோதனை. இரண்டாவது சோதனை என்னுடைய சுய இச்சையின் நிமித்தமாக வருகிற சோதனை. முதலாவது சோதனை என்னது? பிசாசு கொடுக்கிற சோதனை. இரண்டாவது சோதனை என்னுடைய சுய இச்சையின் நிமித்தமாக வருகிற சோதனை. யோபுவுக்கு வந்தது பிசாசு கொடுத்த சோதனையா, சுய இச்சையின் நிமித்தமாக வந்த சோதனையா? பிசாசு நிமித்தமாக வந்த சோதனை. இன்னொரு கேள்வி கேட்கிறேன், பிசாசு யாரை சோதிப்பான்? கர்த்தருடைய பிள்ளைகளை சோதிப்பான். நான் தினமும் நல்லா தண்ணி அடிக்கிறேன், நல்லா ஊர் சுத்துறேன், என்ன பிசாசு சோதிப்பானா?
ஏன் சோதிக்க மாட்டான்? அவனுக்கு ஆல்ரெடி தெரியும் இது நம்ம டிக்கெட்டு. அப்ப யாரை சோதிப்பான்? பரிசுத்தவான்களை மாத்திரமே பிசாசு சோதிப்பான். இந்த நாளை நம்ம யோசித்து பார்ப்போம். அநேக சோதனைகள் நமக்கு வருகிறது. உண்மையிலேயே என்னுடைய இச்சையின் நிமித்தமாக நான் சோதிக்கப்படுகிறேனா, இல்லை என்றால் நான் பரிசுத்தமாய் நீதியாய் வாழுவதினாலே நான் சோதிக்கப்படுகிறேனா? இங்கே ஆண்டவர் யோபுவை குறித்து அழகாய் சொல்லுகிறார். அநேக சாட்சிகளை அங்க கொடுக்கிறார் பாருங்களேன். யோபு ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசியுங்கள். இங்கே வாசிக்கிறோம், இந்த யோபு உத்தமனாய் நடந்து கொண்டார், சன்மார்க்கனாய் நடந்து கொண்டார், தேவனுக்கு பயந்து நடந்தார், பொல்லாப்புக்கு விலகுகிறவராய் இருந்தார், தீமையை கண்டு விலகுகிறவராக இருந்தார். இந்த காரியத்தெல்லாம் நான் கரெக்டா கடைபிடிச்சு எனக்கு சோதனை வந்தது என்றால் அது யார் கொடுக்கிற சோதனை? பிசாசு கொடுக்கிற சோதனை. நான் என் மனம் போன போக்குல வாழ்ந்துட்டு அதன் மூலமா எனக்கு சோதனை வரும்போது நான் என்ன சொல்றது? ஆண்டவர் என்ன சோதிக்கிறாரு. யோபுவை சோதிச்ச மாதிரி ஆண்டவர் என்ன சோதிக்கிறாரு. யோபுவை போல நான் பரிசுத்தமாய் வாழுகிறேனா? இன்னும் கூட யோபுவை குறித்து வாசிக்கிறோம். ஐந்தாம் வசனத்துல யோபு என்ன செய்யறாருன்னா, யோபுவுடைய பத்து பிள்ளைகளுக்கும் அதிகாலையில எழுந்திருந்து என்ன செய்வாராம்? ஜெபிப்பாராம். ஒரு வசனம், அந்த வசனம் வாசிங்கள், ஐந்தாம் வசனம் வாசியுங்கள். இங்கே வாசிக்கிறோம், யோபு உத்தமனாயிருந்தார், சன்மார்க்கனாயிருந்தார், தேவனுக்கு பயந்து நடந்தார், பொல்லாப்புக்கு விலகி நடந்தார். இந்த யோபுவுடைய பத்து பிள்ளைகளும் அநேக இடங்களுக்கு வெளியே போவாங்க, தங்களுடைய நண்பர்கள் உறவினர்களை பார்க்க போவாங்க. அப்போ ஒருவேளை அவங்க தப்பு செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சு என்ன செய்வாராம்? ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து தன்னுடைய பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒரு மனிதனா இந்த யோபு காணப்பட்டார். அநேக பெற்றோர் அமர்ந்திருக்கிறோம், நம்ம யோசித்து பார்ப்போம், என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் ஒரு நிமிடமாவது ஜெபித்து இருக்கிறேனா? எனக்காண்டி ஜெபிக்கவே நேரம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்முடைய பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கல அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியாது? பிள்ளைகளை ஆண்டவருக்கு நேராக ஆதாயப்படுத்த முடியாது. இந்த யோபு எப்ப ஜெபிக்கிறார் அப்படின்னா அதிகாலையில் எழுந்து ஜெபிக்கிறார். அதிகாலை என்பது மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை. அவர் மூணு மணிக்கு எழும்புனாரா நாலு மணிக்கு எழும்புனாரான்னு தெரியாது. ஆனால் அதிகாலையில் எழுந்து ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக யோபு ஜெபித்து வந்தார். நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்கல அப்படின்னா பிள்ளைகளை ஆவிக்குரிய வாழ்க்கையில வழி நடத்தவே முடியாது. இன்னைக்கு அநேக நேரங்களை நம்ம ஜெபிக்க மறந்துடுறோம், வேதம் வாசிக்க மறந்துடுறோம், ஆலயத்திற்கு சரியான நேரத்திற்கு வருவதற்கு மறந்துடுறோம். இன்னும் இருபத்தி நாலு மணி நேரமும் வீட்டுல டிவியும் சீரியலும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப நமக்கு சோதனை வந்தா அது பிசாசு கொடுக்கிற சோதனையா, நம்முடைய சுய இச்சைகள் நிமித்தமாக வருகிற சோதனையா? நம்ம யோசித்து பார்ப்போம். நாம் பரிசுத்தமாய் வாழும் பொழுது, குற்றமற்றவனாய் வாழும் பொழுது எனக்கு சோதனை வருமானால் அது யார் கொடுக்கிற சோதனை?
பிசாசு கொடுக்கிற சோதனை. அந்த சோதனையை தாங்கும்படியான, அந்த சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியான வல்லமையை ஆண்டவர் கொடுப்பதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அதான் இங்க வாசித்தோம், ஒன் ஒன்று கொரிந்தியர் பத்து பத்தொன்பதுல வாசித்தோம். நாம் உண்மையுள்ளவர்களாய் நீதியுள்ளவர்களாய் வாழும் பொழுது, யோபுவை போல ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் பொழுது நாம் சோதனையை சகிப்போமானால் பின் நாட்களில் யோபு பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை இரண்டு மடங்காக நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இன்னொரு சோதனை சொன்ன, என்ன சோதனை? சுய இச்சையின் நிமித்தமாக வருகிற சோதனை. ஒரு ஒரு வாசியுங்கள். யாக்கோபு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். நம்மளாம் எந்த கேட்டகரியில வருவோம் அப்படின்னா இந்த ரெண்டாவது கேட்டகரியில தான் வருவோம். நம்மளுடைய சோதனைக்கு ஆண்டவர் பலன் கொடுப்பாரா? நம்ம தான் நிதானித்து அறிந்து கொள்ள வேண்டும். அவனவன் தன் சுய இச்சையினாலே சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். ஒரு மிகப்பெரிய கல்லூரியிலே அநேக மாணவர்கள் படித்து வந்தார்களாம். ஒரு நான்கு கிறிஸ்தவ வாலிபர்கள் நண்பர்களாய் இருந்தார்கள். வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா முதல் ஆளா என்ன எங்க வந்துருவாங்க? சர்ச்சுக்கு வந்துருவாங்க. அவங்க விடுதியில தங்கி படிச்சதுனால ஒவ்வொரு நாள் மாலை நேரத்திலும் அவங்க விடுதியில நடக்கிற எல்லா ஜெப கூட்டத்திலும் அவர்கள் கலந்து கொள்ளுவார்கள். நாட்கள் கடந்து போகுது. ஒரு நாள் என்ன யோசிக்கிறாங்க, மற்ற நண்பர்கள் செய்வதை போல நாமும் என்ன செய்வோம், காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு வெளியே போய் சினிமா பார்ப்போம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. நாட்கள் கடந்து போகுது. ஒரு நாள் ஆகுது, ரெண்டு நாள் ஆகுது. ஒரு நாள் யார் பார்த்துட்டா? வார்டன் பார்த்துட்டாரு. இப்போ வார்டன் என்ன செய்வார்? கொஞ்சம் வாரா உடனே டிஸ்மிஸ் பண்ணுவார், இல்லை பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. அப்போ இந்த நான்கு வாலிபர்களுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த நான்கு வாலிபர்களும் சொன்னாங்களாம், இதெல்லாம் ஆண்டவன் நம்ம கொடுக்குற சோதனை. நம்மளும் அநேக நேரங்கள்ல இப்படிதான் நம்மளுடைய சுய இச்சையின் நிமித்தமாக சிக்குண்டு சோதிக்கப்படுகிறோம். ஆனா யார் மேல பழிய போட்டுறோம்? ஆண்டவர் மேல பழிய போட்டுறோம். இன்னைக்கு என்னுடைய சோதனை எப்படிப்பட்ட சோதனையா இருக்கிறது? எனக்கு ஒரு குடும்பத்தை நன்றாக தெரியும். தாய் தகப்பன், அவர்களுக்கு ஒரு அழகான ஆண் மகன், வேற குழந்தைகள் கிடையாது. ஒரு சின்ன வீட்டில தான் அவங்க வாழ்ந்து வர்றாங்க. இந்த தகப்பனார் என்ன செய்வார்னா இரவும் பகலும் குடித்து கொண்டே இருப்பார். இந்த அம்மாவுக்கு அந்த சின்ன வீட்டில் என்ன செய்ய முடியல, இருக்க முடியல. இந்த அம்மா யோசிக்கிறாங்க, நான் எப்படியாவது ஒரு பெரிய வீட்டை கட்டணும். வீடு கட்டுறது அவ்வளோ ஈஸியா? பல லட்சங்கள் நம்ம சம்பாதிக்கணும். இந்த அம்மா யோசிக்கிறாங்க, என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது, ஒரு பெரிய வீடை கட்டணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, பல லட்சங்களை கடனாக வாங்குகிறார்கள். இது உண்மையிலே நடந்தது, ஒரு பட்டணத்துல நடந்த உண்மை நிகழ்வு. பல லட்சம் கடன் போட்டு என்ன செய்யறாங்க, ஒரு வீட்டை கட்டுறாங்க. நல்லா சுத்தி காம்பவுண்ட் சுவர் போட்டு, நல்லா பெரிய பெரிய ரூம் எடுத்து, நல்லா ஒரு பெரிய ஹால் எடுத்து சூப்பரா என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு வீடை கட்டிட்டாங்க.
இவங்களுடைய ஆசை, இவர்களுடைய இச்சை இதோடு நின்று விட்டால் நல்லது. இப்ப என்ன செய்யணும்? வீடை கட்டி முடிச்சாச்சு, மாசம் மாசம் வட்டியை கட்டணும், முதல்ல என்னைக்காவது ஒரு நாள் கட்டணும். இந்த அம்மா யோசிக்கிறாங்க, இதோட எனக்கு போதாது, இப்ப கீழே எத்தனை ரூம் இருக்குதோ அதே போல நான் என்ன செய்யணும், மேல் மாடி எடுக்கணும். மேல் மாடி எடுத்து அந்த வீட்டை நான் வாடகைக்கு விட்டேன்னா அதை என்ன செய்வேன், நான் வட்டிக்கு கொடுத்துருவேன் அப்படின்ட்டு இன்னும் பல லட்சத்தை கடனாக வாங்குகிறார்கள். ஒரு வீடு கட்டுறது சாதாரண காரியம் கிடையாது. இதோட அவங்க ஆசை நின்றுச்சா அப்படின்னு பார்த்தா இப்ப அநேக கடன் வந்துருச்சு, அநேக இழப்புகள் வந்துருச்சு. இப்ப அவங்க யோசிக்கிறாங்க, அவங்க பகுதியில ஒரு மெயினான ஒரு மெயின் ரோடு பக்கத்துல ஒரு அநேக மக்கள் சந்திக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன இடம் கிடைக்குது. அவங்க யோசிக்கிறாங்க, இதையும் நம்ம வாங்கிடணும் அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, இதை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த வீட்டை வித்தாகணும். அந்த வீட்டையும் வித்து இந்த இடத்தையும் வாங்கிட்டாங்க. இப்ப அந்த இடத்துல நாலு பக்கம் சும்மா தட்டியை போட்டு தட்டிக்குள்ள தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க, நான் எவ்வளோ பெரிய வீட்டுல இருந்தேன், ஆண்டவர் எனக்கு கொடுக்குற சோதனையை பாரு, இன்னைக்கு இந்த தட்டிக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அநேக நேரங்கள்ல நம்மளுடைய சுய இச்சைகள்னாலதான் நம்ம என்ன செய்யறோம், சோதிக்கப்படுகிறோம். எனக்கு காரு வேணும், பைக்கு வேணும், வீட்டுல டிவி வேணும், நல்லா பெரிய டிவி, என்னை விட பெரிய டிவியா இருக்கணும், வாஷிங் மிஷின் வேணும், ஃப்ரிட்ஜு வேணும். இப்படி நம்முடைய சுய இச்சையினால நம்ம கடன் பட்டுட்டு யார் மேல பழிய போட்டுருவோம்? ஆண்டவர் மேல பழிய போட்டுருவோம். ஆண்டவர் என்னை சோதிக்கிறார். நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து சோதிக்கப்படுவோமானால் ஆண்டவர் நம்முடைய சோதனையிலிருந்து நம்மை தப்புவிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு எனக்கு ஏற்படுகிற சோதனைகள் எப்படிப்பட்ட சோதனை என்பதை நாம் நிதானித்து அறிய அழைக்கப்பட்டிருக்கிறோம். முதலாவது நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்? அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், சோதனையிலிருந்து தப்புவிக்கிற தேவன் உண்மையுள்ளவர். மூன்றாவது ஒரு காரியத்தை பார்ப்போம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இங்கே வாசிக்கிறோம், நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு ஆண்டவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். இந்த உலகத்துல இன்னைக்கு அநேகர் அநேக விதமான கோட்பாடுகளை, அநேக விதமான வழிமுறைகளை தங்களுடைய மதத்திற்கென்று கொண்டாடுகிறார்கள். அநேக விதமான முறைகளிலே தங்களுடைய தெய்வத்தை ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு மதத்திலும் பாவத்திற்கென்று பரிகாரம் எழுதப்படவில்லை. இன்னைக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா, பாவத்திற்கு பரிகாரம் தேடணும் அப்படின்றதுக்காக ஆட்டையோ மாட்டையோ பலி கொடுத்துட்டேன் அப்படின்னா என்னுடைய பாவம் சரியாகிவிடும், என்னுடைய பாவம் நிவிர்த்தி ஆகிவிடும் என்று அநேகர் நம்புகிறார்கள். இன்னும் அநேகர் என்னுடைய சரீரத்தை நான் காயப்படுத்தினால், என்னுடைய சரீரம் முழுவதையும் ரத்தம் வரும் வரை நான் காயப்படுத்தினால் என்னுடைய பாவம் நிவிர்த்தி ஆகிவிடும், நான் புண்ணியத்தை தேடிக்கொள்ளுவேன் அப்படின்னு அநேகர் நினைக்கிறாங்க. இன்னும் அநேகர் தீயிலே நடப்பதன் மூலமாக, நெருப்பிலே நடப்பதன் மூலமாக என்னுடைய பாவம் கழுவப்படும் என்று நம்புகிறார்கள். இன்னும் அநேகர் நான் பாத யாத்திரை செல்லுவதன் மூலமாக என்னுடைய பாவம் கழுவப்படும் என்று நம்புகிறார்கள். துரதிருஷ்டவசமா அந்த காரியம் இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் வந்துருச்சு.
வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரை போனா என் பாவம் கழுவப்படும், வேளாங்கண்ணில மொட்டை அடிச்சா என் பாவம் கழுவப்படும், வேளாங்கண்ணில ஏதோ ஒரு இடம் இருக்கான், அங்க போய் முழங்கால் போட்டே நடந்து போனோம்னா அவங்களுடைய பாவம் கழுவப்பட்டு விடுமாம். ஆனால் இங்கே ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார். என்ன வாசிக்கிறோம்? நம்மளுடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் நீதியுள்ளவராய் இருக்கிறார். நம் ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கார் படியிட்டு நம்முடைய பாவத்தை அறிக்கையிடுவோமானால் அந்த பாவத்திற்கான எல்லா பரிகாரத்தையும் அவர் எடுத்துக்கொண்டு அவருடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். பாவத்துக்கு பரிகாரம் தேடணும்னு அநேக பணங்களை, அநேக லட்சங்களை செலவழிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எங்கேயோ மலை உச்சியில ஏதோ இருக்கான், இங்கிருந்தே நடந்து போனோம்னா ரெண்டாயிரம் படிக்கட்டு மூவாயிரம் படிக்கட்டு நடந்து போனோம்னா நம்முடைய பாவங்கள் கழுவப்படும் என்று அநேகர் நம்புகிறார்கள். ஆனால் ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து நம்முடைய குற்றத்தை உணர்ந்தவர்களாக நம்முடைய பாவங்களை ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடும் பொழுது நம்மை மன்னிப்பதற்கு தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மூன்று காரியங்கள் பார்த்தோம். முதலாவது காரியம் என்னது? நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், சோதனையிலிருந்து தப்புவிக்கிற தேவன் உண்மையுள்ளவர், நம்மை மன்னிக்கிற தேவன் உண்மையுள்ளவர். கடைசியாக ஒரு காரியத்தை பார்ப்போம். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தின் பின்பகுதியை வாசிப்போம். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கடைசியாக வாக்குத்தத்தம் கொடுத்த ஆண்டவர் உண்மையுள்ள ஆண்டவர். ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கும் பொழுது அதை நாம் விசுவாசிப்போமானால் ஆண்டவர் அதை நிறைவேற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். உனக்கு ஒரு ஆண் மகனை கொடுப்பேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது. விசுவாசத்தோடு ஆபிரகாம் காத்திருக்கிறார். பதினைந்து வருடம் ஆகுது, ஆபிரகாமும் சாராளும் விசுவாசத்தோடு காத்திருக்கிறார்கள். கடைசியில பார்க்கிறோம், இதிலே ஒரு அழகான ஆண் குமாரனை ஈசாக்கை ஆண்டவர் அவர்களுக்காக கொடுத்தார். ஒரு வசனம் வாசியுங்கள். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். இந்த சாராள் நினைக்கிறாங்க, எனக்கு வாக்கு பண்ணின ஆண்டவர் உண்மையுள்ளவர், அவர் என்ன செய்ய மாட்டாரு, வாக்கு மாற மாட்டாரு, அவர் சொன்னால் அது நிறைவேறும் என்று முழுமையாய் விசுவாசித்தார்கள். அதனுடைய வெளிப்பாடை பார்க்கிறோம். தொண்ணூறு வயது நிரம்பின சாராள், கர்ப்பம் செத்து போன சாராள் என்ன செய்யறாங்க? ஒரு அழகான ஆண் குமாரனை பெற்றுக் கொள்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில் அநேக ஆசீர்வாதங்கள் தடைபட்டிருக்கலாம், அநேக தேவைகள் நமக்கு இருக்கலாம். நம்மை அழைத்த ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அவரை நாம் நம்பும் பொழுது ஆண்டவர் நம்முடைய தேவைகள் எப்பேற்பட்டதாய் இருந்தாலும் அதை நிறைவேற்ற வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தம் யாருக்கு?
ஆபிரகாமுக்கு மட்டும்தான். மோசேக்கு ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தம் யாருக்கு? மோசேக்கு மட்டும்தான். இந்த வேதாகமத்தில் யார் யாருக்கு ஆண்டவர் என்னென்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ எல்லா வாக்குத்தத்தமும் அவங்களுக்கு மட்டும்தான். ஆனால் இந்த கிருபையின் காலத்துல வாழுகிற நமக்கு இந்த வேத புஸ்தகத்தில் உள்ள எல்லா வாக்குத்தத்தங்களும் நமக்கு சொந்தமாய் மாறும். அந்த வசனத்தை வாசிக்கலாமாம்? ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இந்த வேத புஸ்தகத்துல என்னென்ன வாக்குத்தத்தங்கள் இருக்குதோ அத்துணை வாக்குத்தத்தங்களையும் நாம் சுதந்தரிக்க வேண்டுமானால் என்ன செய்யணுமாம்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டுமாம். இயேசு கிறிஸ்துவுக்குள் அனைத்து வாக்குத்தத்தங்களும் அடங்கி இருக்கிறது. இந்த வேதத்துல ஆயிரக்கணக்கான வாக்குத்தத்த வசனங்களை நம்மால் பார்க்க முடியும். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் நான் சுதந்தரிக்க வேண்டுமானால் நான் என்ன செய்யணும்? இயேசுவே மெய்யான கிறிஸ்து என்பதை விசுவாசிக்க வேண்டும். முதல்ல வாசித்தோம் உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற உண்மையுள்ள தேவனாய் நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார். அந்த தேவனுடைய கரத்துல நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்முடைய குடும்பத்தை ஒப்பு கொடுக்கும் பொழுது, நம்முடைய தேவைகள் எதுவா இருந்தாலும், நம்முடைய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் வாக்கு பண்ணின ஆண்டவர் உண்மையுள்ளவர், நிச்சயமாகவே அதை நிறைவேற்றுவார். தேவன் தாமே திருவசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.